வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா, கிரகங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதுலேருந்து நம்ம எப்படி தெய்வ அனுகூலத்தால் வெளி வருவது, இதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசி நாதன் அவர் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 10ஆம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் 9 அப்படின்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் அவர் 10ஆம் இடத்துக்கு வர்றது உங்களை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு அத்தனை கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்காங்க. ஆக ஒரு பக்கம் தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் பிரச்சனைகள். 8 அப்படின்னாலே தேவையற்ற பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், நித்த நித்தம் போராட்டங்கள், மனக்குழப்பம். ஸோ ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு கலந்து இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த மாதம் உங்களுக்கான பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குது? வருமானங்கள் நிறைய இருக்குது, பட் அதற்கு தகுந்த செலவுகளும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா 8ல் கோச்சார கிரகங்கள் இருக்கிறது, தேவையற்ற செலவினங்கள் இதுவும் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் வருமானம், இன்னொரு பக்கம் பேச்சே பிரச்சனையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரெண்டுமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ இந்த மாதம் உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு உண்டு. ஆல்ரெடி நான் அஃபயரில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நமக்கு யாரெல்லாம் அஃபயர்லேருந்து செப்பரேஷனில் இருக்கீங்களோ நீங்கள் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருந்துகிட்ருக்கு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஏற்படும். இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய 4ஆம் இடத்துல ராகு குருவுடைய இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க.
குறிப்பாக உங்களுடைய கல்வி எஜுகேஷன், அதுலேயும் குறிப்பாக அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏதாவது ஃபர்தராக கோர்ஸ் படிக்கிறதா இருந்தால் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை நீங்களே உருவாக்குங்க. அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் இந்த மாதம் ப்ரொடக்ஷன் சைடில் நான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு, உங்களுக்கு ப்ரொடக்ஷன் இருக்குது, அதுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் லாபம் கைக்கு வருமானா இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு குறைவு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்களோ உங்களுக்குமே அதுக்கான லாபம் கையில் குறைவாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையுமே நல்ல கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், எல்லாமே லாபகரமாக இந்த மாதம் இல்லை. ஏன்னா நான் முதல்லே சொல்லிட்டேன், ஒரு பக்கம் உங்களுக்கு உங்களுடைய விட்டதை பிடிக்கணுங்கிற ஒரு எண்ணம், ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கான்னா இந்த மாதம் இல்லை. எல்லா விதமான யூக வணிகங்களுமே கவனமாக இருங்க. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டு வாங்குறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பொறுமை, நிதானம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸு குழந்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகலையோ, இந்த மாதமும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் குழந்தைகளால் பிரச்சனை, தேவையற்ற மன வருத்தங்கள், குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எது தான் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குற போது, உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்க, சர்வீஸில் இருக்கீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு எம்என்சியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய கரியரில், ப்ரொஃபஷனலில், ஜாபில் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் இது வரைக்கும் வரல, லேட்டாக இருக்குது, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. வேலையில் ப்ரொமோஷன் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் இன்க்ரிமெண்ட் வரல, போனஸோ அரியர்ஸோ இன்சென்டிவோ எனி மானிட்டரி பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலையில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் என்னுடைய சுப்பீரியர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கேட்டிருக்கேன், கடன் வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த கடன் வாங்கி தான் நீங்கள் சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் நிறையவே இருக்குது.
இந்த மாதம் நான் பெரிய லெவலில் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனா சக்ஸஸ் பண்ணால் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் எனக்கு வழக்கு இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குங்கிறவங்களுக்கு நீங்கள் வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் எதையெல்லாம் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. குறிப்பாக நல்ல வேலையாட்கள், அதுலேயும் ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைவார்கள். இது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயந்தான். ஸோ இந்த மாதத்தில் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிற உங்களுடைய உடல் ஆரோக்கியம். ஏன்னா உங்களுடைய 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்தோட 10ஆம் இடத்தோட ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டுகிட்டே இருக்குது. அப்படி இருந்தாலே ஹெல்த் கண்டிஷனில் கவனம். இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை சுமாராக தான் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி மேரிடாக இருந்தால் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. அதன் காரணமாக பிரிவினை, பிரச்சனை, போராட்டம் இது இருந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு பேரில் யாராவது ஓரளவுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ பெருசாக லாபம் வர்ற மாதிரி தோற்றம், லாபம் குறைவாக இருக்குது. பிஸ்னஸ் மட்டுமல்ல, உங்களுடைய life partner, business partner, both are side ரெண்டுமே உங்களுக்கு சுமாராக இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணால் அதுவும் இந்த மாதத்தில் சுமாராகவே இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க. அவர்களாலும் உங்களுக்கு மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் அரசியல் இருக்கீங்கன்னா ரொம்ப கவனமாக அலர்ட்டாக இருங்க. இல்லைன்னா அரசியல் வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இது எத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், வெளிமாநிலத்தில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டங்கள் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் இறை அருளை பெரிய லெவலில் கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவோ நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த மாதத்தில் சிவ தரிசனம், சிவ பூஜைகள், வழிபாடுகள், ஆராதனைகள் நிறையா பண்ணுங்கள். வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.